தோல்வி உன்னை விடாமல் துரத்துகின்றது என்று நினைக்காதே. வெற்றியை நோக்கி நீ வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றாய் என்று நினைத்துக்கொள். எந்த ஒரு விஷயத்தையும் எப்படி பார்ப்பது என்பதில்தான் நம்முடைய எண்ணங்கள் இருக்கின்றது. எதிர்மறையான விஷயங்களை கூட நேர்மறையாக பார்க்க பழகிவிட்டால் உனக்குள் தைரியமும் தன்னம்பிக்கையும் தானாக தோன்றிவிடும். உன் வாழ்க்கை என்பது இப்பொழுது எப்படி சென்று கொண்டு இருக்கின்றது என்பதை நீ முழுமையாக அறிந்து வைத்திருக்கின்றாய். தீமைகளை வெல்ல நல்ல எண்ணங்கள் இருந்தால் அதுதான் ஜெயம் என்பதை நீ புரிந்து வைத்து கொள்ள வேண்டும். அன்பும் நம்பிக்கையும் இல்லாத வாழ்க்கையில் வெற்றி கிடைத்தால் கூட சுவை இல்லாதது போலதான் தோன்றும். அன்பு நிறைந்த வாழ்க்கை கிடைத்தால் தோல்வி கூட சுகமாக இருக்கும். துன்பம் என்பது வலிமையை மேம்படுத்தக்கூடிய கருவி. அதனால் அது அவ்வப்பொழுது வந்தால் அதை பார்த்து பயப்பட்டு விடாதே. வலி கொடுத்த நாட்கள் கூட வலி தீர்க்கக்கூடிய நாட்களையும் சேர்த்தே தரும் என்பதை நீ கட்டாயம் வாழ்வில் உணர வேண்டும். மாற்றம் என்பது ஒரு மருந்து. அது கசக்கும், ஆனால் குணப்படுத்தி விடும். இறைவன் உடனே அனைத்திற்கும் பதில் கொடுப்பது இல்லை, ஆனால் சரியான நேரத்தில் சரியான பதிலை கொடுத்து விடுவான். எதையெல்லாம் மறந்து விட்டாயோ அதை தான் இறைவன் நினைவில் வைத்திருப்பான். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இன்னும் பத்து நிமிடத்திற்குள்ளேயே உன்னை தேடி வரப்போகின்ற அந்த நல்ல செய்தி உன் வாழ்விற்கான மிக நன்மையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உன்னுடைய உள்ளத்தில் பூரிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். பக்தி என்பது ஒரு உணர்வு. அது கண்ணீராக வெளிவந்தால் அது இறைவனிடத்தில் நேரடியாக கொண்டு சேர்க்கப்படும். அன்பு என்பது சொற்களில் மட்டும் இருக்கக்கூடாது, அது செயல்களிலும் சேர்ந்தே இருந்தால்தான் அதற்கான உண்மையான பரிசு பிறரிடம் இருந்து மீண்டும் அதே அன்பாக கிடைக்கச் செய்யும். உண்மையான உறவுகள் விலகி போனால் பின் வருவோர் நிழலாக கூட இருக்க மாட்டார்கள். உண்மையான உறவுகளை எப்பொழுதும் விலக்கி விடாதே. உன்னை தேடி வரக்கூடிய ஒரு சில உண்மையான உறவுகளை எப்பொழுதும் நீ புறக்கணித்து விடாதே. நீ ஒருவர் பின்னால் சென்று கொண்டிருக்கையில் உன் பின்னால் வரக்கூடியவர்களை நீ ஒரு பொழுதும் மறந்து விடவும் கூடாது. உண்மையான நபர்களை நீ தேடுகின்றாய். உன்னிடம் உண்மை இருப்பதால் சிலர் தேடுகின்றார்கள் உன்னை. அவர்களையும் நீ கவனிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நீ எதன் பின்னால் ஓடினாலும் உன் பின்னால் என்ன வருகின்றது என்பதை சற்று நீ பார்த்தால், அந்த பக்கம் உன் கவனத்தை திருப்பினால் மகிழ்ச்சி அங்கேதான் அடங்கி இருக்கும் என்று நான் சொல்கின்றேன். எப்பொழுதுமே நாம் தேடி செல்வதில் மட்டுமே மகிழ்ச்சி இருந்து விடுவது இல்லை. நம்மை தேடுகின்ற விஷயங்களிலும் மகிழ்ச்சி அடங்கி இருக்கின்றது. ஒரு முறை விழுந்து விட்டால் பயப்படக்கூடாது. அது உனக்கான தேர்வு. அடுத்த முறை நீ ஜெயிப்பதற்கான மிகப்பெரிய வெற்றி பெறுவதற்கான அடையாளம்தான் அது. வெற்றி என்பது திடமான மனதோடு பழகக்கூடிய பழக்கம். வெற்றியை விரும்புகின்றவனுக்கு அனுபவம்தான் முதல் பரிசு. யாரும் தூக்கி கொண்டு வெற்றிக்கு அழைத்து செல்ல மாட்டார்கள். நம் முயற்சிகளின் மூலமாக தான் நாம் அந்த பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். என் வார்த்தைக்கு பின்னால் வெற்றி வந்து நிற்கும்.
என்னுடைய வாக்கை நீ இப்பொழுது கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். உனக்கான வலிமையை என்னுடைய வார்த்தைகள் கொடுத்து கொண்டு இருக்கின்றது. உன் வாழ்விற்கான ஒளி வெளிச்சமாக என்னுடைய வாக்கு நிச்சயம் இருக்கும். ஒரு சில நிமிடம் நொடிகளில் தோன்றக்கூடிய அந்த உணர்வு தான் வாழ்விற்கான மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அப்படிப்பட்ட வார்த்தைகளை என் நாவிலிருந்து நான் உனக்கு வாக்காக அனுதினமும் கொடுக்கின்றேன். ஒரு பொழுதும் கேட்காமல் சென்று விடாதே. உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் இன்றைய நற்செய்தியோடு வர தொடங்கி விட்டது. என்னை நீ முழு மனதோடு வணங்க ஆரம்பித்து விட்டாய். என் பக்திக்கான பரிசு இன்னும் ஒரு சில நேரங்களில் உனக்கு கிடைத்துவிடும். நல்லது நடக்கும்.